தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை வானகரத்தில் நடைபெறும் பாஜக செயற்குழு கூட்டத்திற்கு பங்கேற்க வந்தபோது இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஏன் தமிழகம் பாரதிய ஜனதா கட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால், நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கிறது, கொலை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு மாநில தலைவரை, ஒரு அகில இந்திய கட்சியின் மாநில தலைவரை கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இவையெல்லாம் தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை முன்னெடுத்து செல்ல வேண்டும். நேற்று உயர்நீதிமன்றமே கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். 10 லட்சம் ரூபாய் கொடுத்தா போதாது, நீங்க கட்டுப்படுத்தணும்னு. இவை எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக அரசின் தோல்விகளில் ஒன்று. அதனால்தான் விக்கிரவாண்டியில மக்கள் அட்லீஸ்ட் அதில் அவர்களுக்கு ஒரு எதிர்குரல் கொடுக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கை.